அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. எவற்றுக்கெல்லாம் GST விலக்கு? GST கவுன்சிலின் ஐம்பத்தி மூன்றாவது ஆலோசனைக் கூட்டம் புதுடெல்லியில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்றது. அதன்பின் செய்தியாளர்களுடன் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்ததாவது: ரயில் நிலைய நடைமேடை சீட்டுகளுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து GST விலக்கு அளிக்கப்படுவதாக தெரிவித்தார். பயணிகள் ஓய்வெடுக்கும் அறைகள், ரயில் நிலைய நடை மேடைகளில் பேட்டரி வாகனங்கள் உள்ளிட்ட சேவைகளுக்கும் GST விலக்கு அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். தங்கும் விடுதிகளுக்கும் வரிச்சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாணவர்கள் தங்கி படிப்பதற்காக அவர்களின் வசதிக்காக கல்வி நிலையங்களை தவிர்த்து வெளியில் செயல்படும் மாணவர் விடுதிகள் மற்றும் மாணவர்களுக்காக செயல்படும் உணவகங்கள் ஆகியவற்றிற்கும் GST விலக்கு அளிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். சராசரியாக ஒரு மாதத்திற்கு ஒரு நபருக்கு ரூபா இருபதாயிரம் வரை கட்டணம் வசூலிக்கும் விடுதிகளுக்கு இந்த வரி விலக்கு பொருந்தும். மேற்கண்ட மாணவர்கள் குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு அங்கு தங்கியிருப்பதும் கட்டாயம்.